Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருமே ஈத் வந்து இந்த வருஷம் சூப்பராக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் சூப்பராக கொண்டாடினோம். இது வந்துட்டு ஈத் அன்னைக்கு எடுத்த vlog தான். ஈத் அன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து காலையில் வந்து அஸ் யூஷுவலாக நம்ம ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் உட்காந்துருந்தோம். குட்டீஸ்லாம் வந்து சாக்லேட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நிறையா சாக்லேட்ஸ் கொடுப்பாங்க. அந்த தொழுகிற போது தொழுகெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எல்லாருக்குமே வந்து சாக்லேட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டிஃபன் பெருசாக பண்ணலை, நான் வந்து பாயாசம் மட்டும் பண்ணியிருந்தேன். அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ஃபெஸ்டிவலோ இல்லை ஃபங்க்ஷனோ எந்த வந்தாலும் வந்து நமக்கு பூ இல்லாமல் அது வந்து நமக்கு முடியாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நமக்கு பூ இருந்தால் தான் வந்து அது கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ பூ வாங்குறதுக்கு தான் வந்து நாங்கள் அந்த கடைக்கு வந்திருந்தோம். இது எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் தள்ளி இருக்குது இந்த கடை வந்து. இது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பூ, ஃப்ரெஷ் பூ கிடைக்கிது, கீரை, காய்கறிகள், அப்புறம் இந்த குட்டி குட்டி விளக்கு, இந்த குட்டி சிலைங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. அங்கே வந்து நாங்கள் பூ வாங்கினோம். வாங்கிட்டு சும்மா அந்த கடையை வந்து ஒரு விசிட் மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தேன் நான். நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, அந்த பத்தி, சாம்பிராணி இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஃபோட்டோ ஷூட்டு, அம்மா அப்பாக்கெலாம் வீட்டில் வந்து ஃபோட்டோ அனுப்பி விடணும் இல்லையா, ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியில் கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பீச் இருக்குது. ஸோ அங்கே கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஊரில் இருந்தோம்னா நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் இருப்பாங்க, நல்லா நம்ம பேசலாம் வைக்கலாம், நிறையா விஷயங்கள் நம்ம ஜாலியாகவே போகும் அந்த நாள் நமக்கு. பட் இங்கே அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம தனியாக இருக்கிறதுனால வந்து நம்ம அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியாது வீட்டில் இருந்து. ஸோ அதனால் நாங்கள் வெளியில் வந்து போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ பீச்சுக்கு வந்தாச்சு. பீச்சோட வியூ வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ செம்மையாக இருந்துச்சு உண்மையிலேயே வந்து அவ்வளோ அழகாக ஒரு நேச்சுரலாக வந்து இருந்துச்சு அந்த இடமேவும். அதே மாதிரி ரிலாக்ஸிங்காகவும் இருந்துச்சு. நிறைய ஃபேமிலிஸ் வந்து வந்திருந்தாங்க அன்னைக்கு வந்து. ஏன்னா நம்மள மாதிரியே நிறையா வெளியில் போயிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அன்னைக்குன்னு வந்திருந்தாங்க.
நான் வந்து அந்த உள்ளெல்லாம் இறங்கலை, சும்மா வந்து வீடியோ எடுத்துகிட்டு சும்மா காலை மட்டும் லைட்டாக நனைச்சிட்டு அப்படியே நான் வந்துட்டேன். நாங்கள் போன அன்னைக்கு வந்துட்டு தண்ணி அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் தண்ணியெல்லாம் உள்ளே போயிருக்கு அப்படிங்கிறனால கொஞ்சம் முன்னாடியிலலாம் வந்து காஞ்சு போய் கிடந்துச்சு. ஸோ உள்ளே போயிட்டு தான் வந்து தண்ணி இருக்கும், கொஞ்சம் உள்ளே நடக்கணும். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வெளியில் வந்து இங்கே வந்து நான் அந்த அளவுக்கு வெளியில் போகலை. ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் வந்து இந்த இடத்துல பார்த்துருக்கோங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு அன்னைக்கு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். நானும் அலை வரும் காலை நனைக்கலாம் அப்படின்னு நின்றுக்கிட்டே இருந்தேன். பட் அலை வரவே இல்லை. நான் அந்த அளவுக்கு அலையே இல்லை சொல்ல போனால் அப்படின்ட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளி நடந்து போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அலை வந்துச்சு. என் பையனும் என் ஹஸ்பண்டும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு வந்து உள்ளே போயிட்டு குளிக்கிறதுக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருந்துச்சு. நான் நல்லா வெளியில் நின்றுட்டு சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். நிறையா ஃபேமிலிஸ் வந்து உள்ளே குளிச்சிட்டு இருந்தாங்க இங்கிட்டு. அந்த ரெட் கலர் பால் மாதிரி அந்த சைடு போட்டிருக்காங்க. அந்த பக்கம் கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களெல்லாம் வந்து அந்த பக்கம் வந்து கூட்டிகிட்டு போக முடியாதுங்கிறதுனால இந்த பக்கம் மட்டும் நின்றுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இங்கே போட்டிங்லாமே வந்து இருந்துச்சு. நாங்கள் அன்றைக்கி அதெல்லாம் இல்லாமல் சும்மா சுற்றி பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்லா குளிச்சுட்டு இருந்தாங்க. என் பையனுக்கு தான் சொல்லப்போனால் ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டு, அவ்வளோ ஜாலியாக இருந்தான் அன்னைக்கு. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு நாங்கள் மத்தியானம் சாப்பாடு லன்ச் டைமுக்கு ஹோட்டல் தான் போயிருந்தோம். ஸோ ஹோட்டலில் வந்துட்டு வீட்டிலையே இவ்வளோ நாள் சமைச்சிட்டு ஒரு நாள் ஹோட்டலுக்கு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா ரிலேட்டிவ்ஸ் கிடையாது, நம்ம மட்டும் தான் ஆக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஹோட்டல் போயிட்டோம் அன்னைக்கு. நாங்கள் அன்னைக்கு வந்துட்டு சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்னடா சிக்கன் பிரியாணி ஒயிட் கலரில் இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து கேரளா ஸ்டைலில் வந்து இங்கே இந்த மாதிரி தான் இருக்கும் சிக்கன் பிரியாணி. சீரக சம்பா ரைஸ்ன்னு அரிசின்னு சொல்லுவோம்ல, அதில் தான் பண்ணியிருந்தாங்க. தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு ஆனியன் வந்து நல்லா உப்பு போட்டு ஊற வச்சுருந்துருப்பாங்களா, அந்த மாதிரி ஆனியன் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் தயிர், கொஞ்சம் ஸ்வீட்டு மாதிரி ஏதோ சைடில் வச்சுருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபிஷ் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பாஸ்மதியில் செஞ்சுருந்தாங்க, பாஸ்மதி ரைஸில். ரெண்டுமே ஓகே, நார்மலான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நம்ம ஒரு ஸ்டைல் இல்லாமல் கேரளா ஸ்டைல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. சிக்கன் பீஸ் ஒரு 2 பீஸ் உள்ளே வச்சுருந்தாங்க. ஃபிஷ் வந்து கிங் ஃபிஷ் இருக்குல்ல, அது வந்து வச்சுருந்தாங்க.
இது டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம இந்த நெய் சோறுலாம் ஆக்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த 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 ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஓகே, பட் நல்லா தான் இருந்துச்சு. பெட்டர் ஓகே அப்படின்னு சொல்லி அவ்வளோ பசியில் இருந்தோம். ஸோ இப்போ அந்த பசிக்கு இந்த சாப்பாடு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என் பையனுக்கு வந்து ரைஸ் எல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டான். ஸோ அவனுக்கு வந்துட்டு புரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அவனுக்கு வந்து புரோட்டா வந்து சாப்பிட்டான் அன்னைக்கு. ஏன்னா அது இதுன்னு கேட்பான், பட் சாப்பிட மாட்டான் அப்படிங்கிறதுனால அவனுக்கு ஒரு புரோட்டா மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் சைடில் வந்து சிக்கன் 65 வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரை பண்ணி தந்தாங்க. அந்த அந்த அப்போவே வந்து கேட்டோன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அதுவுமேவும். அதை பார்க்கும்போது அவ்வளோ ஆவலாக இருக்குது. பட்டு கொஞ்சம் சாப்பிட்டோன்னா வயிறு அப்படியே ஃபுல்லாக, ஏன்னா நம்ம 30 நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால நமக்கு சாப்பாடு வந்து அந்த அளவுக்கு உள்ளே போக மாட்டேங்குது. கொஞ்சம் ஒரு 1 வீக் கிட்ட ஆகணும் இன்னும் நமக்கு உடம்பு வந்து அந்த குடல்லாம் வந்து நமக்கு நல்லா நார்மல் ஆகிறதுக்கு கொஞ்சம் 1 வீக் ஆகும். ஸோ எனக்கு அன்றைக்குமே சாப்பிட முடியல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். 50-50 சாப்பிட்டுட்டோம். கொஞ்சம் வந்து பிரியாணி, கொஞ்சம் ஃபிஷ் பிரியாணி, அப்படியே நான் கொஞ்சம் ஃபிஷ் பிரியாணி, ஹஸ்பண்ட் கொஞ்சம் சிக்கன் பிரியாணி, நான் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். ஃபைனலாக வந்து ஏதாச்சும் ஒரு டெசர்ட்டோ ஏதோ கூல் ட்ரிங்க்ஸோ இது எல்லாமே வந்து ஃபுல் ஆகாது அந்த சாப்பாடு. ஸோ ஐஸ்கிரீம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து ஐஸ்கிரீம் மிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. எல்லா ஐஸ்கிரீம்லேயுமே ஒரு ஒரு க்யூப்ஸ் மாதிரி ஒரு ஒரு அந்த அந்த கரண்டி வச்சு தருவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இது. அதில் எங்களுக்கு மொத்தம் 4 ஃப்ளேவரில் இருந்துச்சு. Rose milk flavour, mango flavour, chocolate flavour, pista ஃப்ளேவர்னு சொல்லிட்டு 4 ஃப்ளேவர் கிட்ட இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். கடைசியில் ஐஸ்கிரீம் தான் அல்டிமேட்டு இந்த டிஷ்ஷஸ்லேயும். ஐஸ்கிரீம் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஸோ அப்பாவும் பையனும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு கொஞ்சம் தான், எனக்கு கொஞ்சம் தான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரே சேட்டை. ஃபைனலாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு நாங்கள். ஸோ ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். எங்களோட பெருநாள் வந்து இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி ஈத் போச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.